Udhayanidhi birthday festival Coimbatore D M K one lakh டோர்னமெண்ட்டோட second semi-final battle இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ரைவல்ரி ஸ்டார்ட் ஆக போகுது. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷஹாரா சிசி பெரியநாயக்கன் பாளையம் அண்ட் தாதா சிசி கணபதினு நினைக்கிறேன். இந்த ரெண்டு டீமுக்கான பேட்டில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. டீம் பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. இங்கே சஹாரா சிசி வந்து பவுலிங் வந்திருக்காங்க. மூணு டிபார்ட்மெண்ட்லையுமே நல்லா பண்ணியிருக்காங்க இவங்க, பவுலிங், பேட்டிங் அண்ட் ஃபீல்டிங்னு சொல்லிட்டு. இந்த மேட்சும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஆல்ரெடி வந்து சகரா சிசி வந்து ஃபைனலில் வந்து இருக்காங்க. இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்க வந்து சகரா சிசியை வந்து ஃபேஸ் பண்ணணும். Let's dive to the match. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் டாஸ் செஷனில் வந்து சகாரா சிசி டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. தாதா சிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் நம்ம பார்த்தோம். பிரவீன் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து Ponnusamy. Right and left combination. First over போடுறதுக்காக சகாரா சிசி வந்து bowler Vijay. First ball golden ball. Golden பால்ல எந்த ரன்னும் போல. இங்கே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பவுலர். இந்த மேட்ச்க்கு ஆறு ஓவர் மேட்ச். ஒரு பவுலர் மட்டுமே ரெண்டு ஓவர் போடணும். அஞ்சு பவுலர் மொத்தமாக யூஸ் பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வந்தாரு. இங்கே இங்கே டாட். பால் நம்பர் த்ரீ. பெரிய ஷாட் அட்டன். இங்கே எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கு. அங்கே ஃபீல்டரையும் வச்சிருக்காங்க. ஆனா இங்க குயிக்கா ஒரு சிங்கிள் பைஸ்ல கிடைக்குது அவங்களுக்கு. இங்க நான் ஸ்ட்ரைக்ல இருந்து பேட்ஸ்மேன் பொன்னுச்சாமி இப்போ ஸ்ட்ரைக்கிங் எடுக்க வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு ரெண்டுக்கான கால் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர்ல மேல ரெண்டு இருந்ததுனால அழுத்துறாங்க. ரன் அவுட்டா இருக்குமா? ரன் அவுட்டுங்க. நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல வந்து ரன் அவுட் ஆயிருக்கு. Ball number five. Good shot. இங்க அவுட் சைட் ஆஃப்ல போட்டிருக்காரு. நல்லா கிரவுண்டடாவே ஆடி இருக்காரு. அங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க. டீப் எக்ஸ்ட்ரா கவரேஜ்ல நோ பால் சிக்னல் வேற வந்திருக்கு. Straight umpire call. Next ball free hit ball வேற இருக்க போதுங்க. இந்த பால் நோ பால் பிளஸ் டூன்னு சொல்லி த்ரீ ரன்ஸ் வந்திருக்கு. பால் நம்பர் ஃபைவ் ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போறாரு. ஆனா பால் ஸ்டெம் டு ஸ்டெம் போட்டிருக்காருங்க bowler. Last ball of the first over. பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட், கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. விக்கெட் நம்பர் ரெண்டா இருக்குமா? எஸ், செகண்ட் பிளட் எடுக்கிறாங்க இங்க Periyanaiyakanpalayam Sahara C C team. At the end of the first over Dada C C six for two. இங்க சகாரா சிசி ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ட்ரீம் ஸ்டார்ட் கொடுத்ததுங்க. செகண்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் கார்த்தி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் பாலும் இங்க டாட். இவரும் விஜயும் சேர்ந்து தான் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பெல்லை போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க ரவுண்ட் மேட்சஸ்லையும் சரி, குவார்டர் ஃபைனல் நாக் அவுட் மேட்ச்லையும் சரி, இங்க இந்த செமிஃபைனல் பேட்லையும் அதை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். Ball number two Karthi to Pandi. ஏஜ்ங்க இங்க கிளீன் ஏஜ். விக்கெட் நம்பர் மூணு டவுன் ஆகுது. இங்க தொடர்ந்து பவுலர்ஸ் அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்துறாங்க. ரெண்டு ஒன்று புள்ளி ரெண்டுலயே வெறும் ஆறு ரன்னுக்கு மூணாவது விக்கெட்டையும் லூஸ் பண்றாங்க. கண்டிப்பா இது ஒரு செட் பேக்கா இருக்கும். நீ வரப்போற வரப்போற பேட்ஸ்மேன் கண்டிப்பா வந்து செட் பண்ணி ஆடணும். இன்னிங்ஸை பில்ட் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்கும். After the third wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் ஆனந்தராஜ் வந்திருக்காரு. ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் கார்த்தியோட தேர்ட் ஒன். எவ்வளோ ஃபுல்லாக டெலிவரி. ரெண்டு ரனுக்கான கால் இருக்குமா? ஏற்கனவே ரெண்டு ரனோட போய் ஒரு விக்கெட் விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த பால் ஒரு சிங்கிளோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
எகைன் எடுத்திருக்காங்க இங்க கார்த்தி. காட் அண்ட் பவுல்டுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ், இங்க பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணவே விடல. இங்க விக்கெட் எடுத்த அடுத்த ஒரு பால் சிங்கிள் பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்த பால் ஒரு விக்கெட்டுங்க. இங்க கார்த்தி தொடர்ந்து பிரில்லியண்டா பவுல் பண்ணிட்டு இருக்காரு. இங்க இந்த ஓவர்ல வர ரெண்டாவது விக்கெட். இங்க நியூ பேட்ஸ்மேன் வந்து தினேஷ் வந்திருக்காரு. Left hander, ball number five போட வராரு. ஐயோ, ஃபோர்த் ஸ்டம்ப் லைன்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரி. லாஸ்ட் ஒன், பெரிய ஷாட். இதுவும் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அங்க ஜோதி பிரகாஷ் அண்டர் the ball. S, இங்க விக்கெட் நம்பர் ஃபைவ்ங்க. இந்த ஓவர்ல வர மூணாவது விக்கெட். பவுலர் உண்மையாவே வந்து தெறிக்க விட்டுருக்காருன்னு சொல்லணும். இந்த SEMI FINAL டூல வெறும் ஒரு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டை பிக் பண்ணிருக்காரு. At the end of the second over Dada C C seven for five. Third over போற பவுலர் ஜெயந்த் வந்திருந்தாரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே கிரீஸ் நோ பால் வந்திருக்கு. அந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருந்தாங்க. No ball ball free hit Bala இருந்துச்சு. ஃப்ரீ ஹிட் பால்ல வந்து ஒரு சிங்கிள் மட்டும் ஆடி இருக்காங்க. பால் நம்பர் த்ரீ. ஐயோ, எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சுங்க. இங்க சூப்பரான delivery. Last ball into the body வந்தாரு. இந்த பால் ஒரு பர்ஃபெக்ட் பவுன்சர். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அங்க ஃபீல்டர் வராரு சசி. எஸ், விக்கெட் நம்பர் ஆறு காலி. என்ன நடக்குது இங்க? நத்திங் டு லூஸ் அப்படிங்கிற மாதிரி விக்கெட் கன்சிக்யூட்டிவா விட்டுட்டு இருக்காங்க இங்க Dada C C. After the sixth wicket losing new batsman Sandy. Middle order பேட்ஸ்மேன்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஆ, ஃபர்ஸ்ட் பாலே அவரோட ஃபேஸ்ல போட்டுருக்குன்னு நினைக்கிறேங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்ல ஸ்போர்ட்ஸ். இந்த ஓவரை வெறும் நாலு ரன்னுக்கு போட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை பிக் பண்ணிருக்காரு பவுலர் ஜெயந்த். ரெண்டு நோ பால் மட்டும் இல்லைன்னா இந்த ஓவர் வெறும் ரெண்டு ரன் ஓவரா இருந்திருக்கும். At the end of the third over Dada C C eleven for six ஆடி இருக்காங்க. இங்க எகைன் ஒரு கார்த்தியை கூப்பிட்டுருக்காங்க. அவர் ஆல்ரெடி மூணு விக்கெட் எடுத்திருந்தார் அவர் ஃபர்ஸ்ட் ஓவர். ஐயோ, குட் பாலுங்க. இங்க அந்த நீக்கு மேல அப்படியே பவுன்ஸ் ஆச்சு. கார்த்தி அவரோட ஸ்பெல்லை வந்து நல்லா பண்றாரு. இங்க அந்த ஸ்பெல்லை அப்படியே விடாம அவரோட ரிதம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஓவரும் கொடுத்தாங்க. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஃபார்ம்ல இருக்காருன்னு சொல்லி. இந்த பால் ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ. ஆ, fuller delivery. இந்த பாலை லாங் ஆஃப்ல ஆடி இருக்காரு சாண்டி. இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டும். பார்க்கணும் பிளான் பண்ணி. ஆனா இந்த பால் பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு. இதுவும் காத்துல, இதுவும் கையில விழுந்துச்சு. ஆனா மிஸ் பண்ணிருக்காங்க. கையில விழுந்த பாலை மிஸ் பண்ணிருக்காரு. இங்க ஒரு இந்த பால் ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ். அருகே ஷாட்டுக்கு போயிருக்காரு. கேட்சா? அங்க ஃபீல்டர் ஜோதி பிரகாஷ் வந்திருக்காரு. Good taken. Wicket number நாலு பிக் பண்றாருங்க பவுலர் கார்த்தி. பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. லாஸ்ட் பால் அங்க ஒரு கேட்ச் எடுத்திருந்தாங்கன்னா அவரோட ஃபைவ் விக்கெட் ஹாலுங்கன்னு நம்ம பார்த்திருக்கலாம். இப்போ இந்த பால் வந்து ஒரு விக்கெட்டோட ஃபிஃப்த் பாலை கம்ப்ளீட் பண்றாரு. ஃபைவ் விக்கெட் ஹாலா இருக்குமா அங்க நியூ பேட்ஸ்மேன் திரு அடிச்சிருக்காருங்க. ஆனா இந்த ஃபைவ் விக்கெட் ஹால நான் சிக்ஸா மாத்துவேன்னு சொல்லி மாத்திருக்காரு பேட்ஸ்மேன் திரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கும் இந்த மேக்ஸிமம் அவங்க டீமுக்கு.
At the end of the fourth over Dada C C twenty for seven ஆடி இருக்காங்க. ரெண்டு ஓவர் போட்ட கார்த்தி வெறும் பத்து ரன் மட்டுமே விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காருங்க. அவருக்கு பெரிய பங்கு இருக்கு இந்த செமிஃபைனல் பேட்டில். இந்த டீம் வந்து இந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுல. இங்க ஃபிஃப்த் ஓவர் போடுற ஜகா வந்திருக்காரு. ஆ அது மிஸ்கனெக்ஷன் ஷாட்டுங்க. டாப் எட்ஜ். எஸ், இங்க விக்கெட் நம்பர் எட்டு காலி. போட்ட நாலு பவுலருமே அவங்க ஒவ்வொரு விக்கெட்டை பிக் பண்ணிருக்காங்க சகாரா சிசில. After the eighth wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் மணி வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவர்ல இங்க பீட்டன். பால் நம்பர் த்ரீ அகைன் டாட்டுங்க. Back to back dots new பேட்ஸ்மேனை வச்சு போட்டிருக்காரு பவுலர் ஜகா. பால் நம்பர் ஃபைவ். இந்த பால் வந்து ஒரு சிங்கிள் முன்னாடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். நீட்டாக ஒரு சிங்கிள் ஆடி ஸ்ட்ரைக்கில் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஓவர் அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பாரு. இந்த end of the fifth over Dada C C twenty two for eight. இந்த ஓவர் வெறும் ரெண்டு ரனுக்கு போட்டு கொடுத்து ஒரு விக்கெட் பிக் பண்ணியிருக்காரு பவுலர் ஜகா. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் சரத் எடுத்துட்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் ஒயிட் போடுறது அகைன் ரீபால் வரணும். ஆ இங்க விக்கெட்டுங்க. ஸ்ட்ரைட்டா ஸ்டெம்ப் டு ஸ்டெம்புங்க. இங்க மேல ஃபுல்லா அக்ராஸ் போய் ஆட பார்த்தாரு. ஆனா பால் அவர் கனெக்ட் பண்ணா மிஸ் பண்ணிட்டாரு. அதனால கரெக்டா ஸ்டெம்ப்லேயே வந்து விழுந்திருக்கு. விக்கெட் நம்பர் நைன் காலி. பால் நம்பர் ஃபோர். குட் ஷாட்டுங்க. கனெக்ஷன் இருக்கு. க்ளோஸ் ஃபார் மேக்ஸிமம். சூப்பரான ஷாட்டுங்க. மச் நீடட் சிக்ஸ் இந்த டைம்ல. ஏன்னா ஸ்கோர் போர்டு ரொம்பவுமே கம்மியா இருந்துச்சு. பால் நம்பர் ஃபைவ். இங்க எட்ஜ் ரன் அவுட்டா இல்லைங்க. கீப்பர் இங்க good work behind the stumps சூப்பரா பண்ணியிருக்காரு. இந்த பால் அவர் விட்டுருந்தா கண்டிப்பா ஃபோரே போயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பால் டாட். லாஸ்ட் ஒரு பால் சிக்ஸ் போகுமா? தாதா சிசி அடிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இங்க ஆ இங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரன் கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. இங்க இங்க கீப்பர் வந்து பவுலருக்கு த்ரோ வீசினாரு. பவுலர் தலைக்கு மேலேயும் அது கன்வெர்ட் ஆயிருக்கு. இந்த பால் டூ ரன்ஸ் கவுண்ட் ஆகும் இந்த ball. At the end of the first innings Dada C C thirty ஒன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. முப்பத்தி ரெண்டு ரன் வந்து டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க சகாரா சிசி டீமுக்கு. இங்க தாதா சிசி அவங்களோட பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. என்னென்ன வந்து ஸ்ட்ராட்டஜியோட இந்த முப்பத்தி ரெண்டு ரன்னை டிஃபெண்ட் பண்ணுவாங்களா இல்லையான்னு பார்க்கலாம். சகாரா சிசி அவங்க என்ன பண்ணாங்களோ அதை திருப்பி அவங்க அவங்களுக்கு பண்ணா மட்டுமே இந்த மேட்ச் அவங்களுக்கு பாசிபிளா இருக்கும். ஒரு வின்னிங் சைடா இருப்பாங்க. பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome back. இங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல முப்பத்தி ரெண்டு ரன் டார்கெட்டை சேஸ் பண்றதுக்காக சகாரா சிசி டீம்ல இருந்து பேட்ஸ்மேன் ரெண்டு பேர் விக்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்ல வந்து மனோஜ் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்ல அஜித் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக லெக் பிரேக் பவுலர் பொன்னுச்சாமி ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. விக்கெட் டேக்கிங் பவுலரா இருந்திருக்காரு அவரோட நாக் அவுட் மேட்சஸ்லாம். இங்க ஃபர்ஸ்ட் ஒன்னு ஒரு சூப்பரான ஒரு லெக் டர்ன். இங்க வா இந்த கோல்டன் பாலா வேற இருந்துச்சு. இந்த பால் எந்த ரன்னும் கவுண்ட் ஆகல. இங்க டாட்டோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. பால் நம்பர் டூ.
ஒரு ஃபிளைட்டட் டெலிவரி ஸ்ட்ரைட்டா ஒரு ஹேண்டுக்கு அடிச்சிருக்காங்க இங்க டாட். பால் நம்பர் த்ரீ, இந்த பாலும் நல்லா டேர்ன் இருக்குங்க. இங்க லெக்ல குத்தி பாடி லைனுக்கே வந்திருக்கு. நாலு பால் டாட் போட்டு கண்டிப்பா ஸ்ட்ரைட்டாவே ப்ரெஷர் போட்டிருக்காரு பேட்ஸ்மேன் மேல Ponnusamy. Last ball of the first over. Good shot, good shot. இங்க டீப் எக்ஸ்ட்ரா கவரேஜ்ல கடைசி வரைக்கும் பாலை பார்த்து ஒரு சிங்கிளா மட்டுமே கன்வெர்ட் பண்ணிருக்காரு. At the end of the first over Sahara C C one for no loss. First ஓவரை வெறும் ஒரு ரனுக்கு போட்டு கொடுத்திருக்காரு பவுலர் பொன்னுசாமி. உண்மை இங்க செகண்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் பிரவீன் வந்திருக்காரு தாதா சிசிக்காக. ஃபர்ஸ்ட் லோ ஸ்கோரிங் மேட்சா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஓவர் கான்ஃபிடன்ஸா எடுத்துட்டு வந்திருக்காங்க ஒரே ரனுக்கு போட்டு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலும் இங்க ஒரு சிங்கிள் மட்டும் தான். Ball number two strike, not striking இந்த பேட்ஸ்மேன் அஜித் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ், இங்க விக்கெட் ஒன்னு எடுத்திருக்காங்க. அஜித் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒரு நல்ல ஒரு டைமிங் இருந்துச்சு. ஆனா ஒரு கேப்பை ஃபைன் பண்ண தவறிட்டாருன்னு நினைக்கிறேன். லாங்ல ஃபீல்டர் வச்சிருந்தாங்க, கரெக்டா கைக்கு அடிச்சு விட்டாரு. இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு காலி. இவங்களும் ஏர்லி விக்கெட்டை எடுக்கிறாங்க. After the first wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் ஜோதி பிரகாஷ் வந்திருக்காரு. இவரும் குவார்டர் ஃபைனல் பேட்டில் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடி இருந்தாரு. கண்டிப்பா பேட்டிங் டீம் ப்ரெஷரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எட்டு பாலுக்கு ரெண்டு ரன் தான் வந்திருக்கு. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா கால் காத்துல தான் இருக்கு. லாஸ்ட் பால் வந்து அதனால வந்து சிங்கிளா வந்து கால் வந்திருக்கு. பாரு, குட் ஷாட், கேட்சா? ஐயோ, ஒன் ஹேண்ட்ல ட்ரை பண்ணாரு, பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன் ஹேண்ட்ல ட்ரை பண்ணாரு. உண்மையா ஒரு நல்ல சேவ், ஒரு அஞ்சு ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க அந்த இடத்துல அந்த ஃபீல்டர். உண்மையா அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தாங்கன்னா இவங்களை இன்னும் ப்ரெஷர்ல வச்சிருக்கலாம் பேட்டிங் டீமை. பால் நம்பர் ஃபைவ், ஆ ஒரு ஃபுல்லர் லென்த் டெலிவரி. லாஸ்ட் பால் பைஸ்ல ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. Last ball of the second over. Good shot, நல்லா பேட்ல கனெக்ட் ஆயிருக்கு. இருந்தாலும் ஃபீல்டிங் மிஸ்ஸுங்க, அங்க பவுண்டரிக்குள்ள போகல. Two runs at the end of the second over. Sahara C C seven for one ஆடி இருக்காங்க. இந்த ஓவர் அஞ்சு ரனுக்கு போட்டு கொடுத்து விக்கெட் பிக் பண்ணிருக்காரு பவுலர் பிரவீன். ரெண்டு டீமுமே ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் முடிவுல ஏழு ரெண்டு ஆடி இருக்காங்க. பார்க்கலாம் நீ வரப்போற ஓவர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இங்க தேர்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் திரு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல ஜோதி பிரகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன், ஆ ஃபர்ஸ்ட் ஒன்னு அண்டர் the நீ நல்லா லோயரா வந்திருக்கு. இங்க டாட். பால் நம்பர் டூ, ஆ எகைன் ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட். இங்க விக்கெட் கொடுத்திருக்காங்க. இங்க பிகைண்ட் ஸ்டெம்ப் கீப்பர் அட்டகாசமான ஒர்க்குங்க. இங்க ரொம்பவுமே குயிக்கா இருந்தாரு, பாலை விட குயிக்கா இருந்தாருன்னு சொல்ல புடிச்ச உடனே புல்லட் வேகத்துல ஸ்டெம்ப் அடிச்சிருக்காரு. இங்க ஜோதி பிரகாஷ் ஸ்டெம்பிட் மூலமா அவரோட விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஆஃப்டர் the wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் சசி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட். அங்க கேட்சா இல்ல வெளியே வா அப்படின்னு பார்க்கலாம். எஸ், குட் டேக்கன். சிக்ஸ் லைன்ல எடுத்திருக்காருங்க. இங்க சசி ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன், பெரிய ஷாட் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரி கேட்ச் அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இவங்களும் பேக் டு பேக் விக்கெட்ஸ் எடுக்கிறாங்க. எந்த டீம் சைட்ல இந்த மேட்ச் போகணும்னு தெரியல. ரெண்டு டீமுமே தொடர்ந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் சரி, செகண்ட் இன்னிங்ஸ்லயும் சரி. இங்க ஹேட்ரிக் பால் திரு ஆன ஹேட்ரிக். இங்க நியூ பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக்ல.
ஹேட்ரிக் பால் இங்க கேட்சுங்க, ஹேட்ரிக். இந்த SEMI FINAL டூல ஹேட்ரிக் விக்கெட் டேக்கரா இருக்காரு பவுலர் திரு. செலிப்ரேஷனை பாக்குறோம். இங்க கீப்பர் உண்மையாவே எக்ஸ்ட்ராடினரியா பண்ணிருக்காருங்க. அந்த ஸ்டெம்பிட் வந்து குயிக்கா நடந்துச்சு. இந்த கேட்ச் ரிஸ்கான கேட்ச் தான். ஸ்ட்ரைட்டாவே அப்படியே வந்து பேட்டிங் டீம் மேல ப்ரெஷரை திருப்பி இருக்காங்க தாதா சிசி. இந்த ஹேட்ரிக் அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் ஜஹா வந்திருக்காரு. இந்த பால் டிஃபென்ஸ் போயிருக்காருங்க. Last ball of the third over. ஆ இந்த பாலும் டாட்டுங்க. இந்த ஓவர் மூணு விக்கெட் வித் மெய்டனோட முடிச்சு கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஓவருக்கும் அவங்க அதே ரன்ல தான் கண்டினியூ பண்ணணும். At the end of the third over Sahara C C seven for four. இப்போ ஃபோர்த் ஓவர் போறதுக்காக பவுலர் யோகி எடுத்துட்டு வந்திருக்காங்க தாதா சிசி. அவரோட first one. Ah good ball. First wide போட்டு வந்தாரு. அகைன் ரீபால் வரணும். ஆ good ball. Ball number three. Good ஷாட்டுங்க, நல்ல கனெக்ஷன் இருக்கு. அந்த மரத்துக்குள்ள தூக்கி பால சொருகி இருக்காருங்க. சரியான மேக்ஸிமம். அந்த டீம் அந்த கிரௌட் இருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு பெரிய சவுண்ட் வருது, ஒரு பெரிய ஹோப் வருதுன்னு நினைக்கிறேன். பெரிய maximum Manoj. Ball number five. Ah again ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட். இங்க ஒரு ஸ்லோயர் ஒன்று போட்டு டிஃபீட் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேனை. Dot. Last ball of the fourth over. Fuller length delivery. இந்த பால் கண்டிப்பா ஒரு ரன்னா ரெண்டு ரன்னா நம்ம பார்க்கலாம். ஒரு ரன்னா தான் இருக்கும். இந்த ஓவரை எட்டு ரன்னுக்கு போட்டு கொடுத்திருக்காரு bowler Yogi. At the end of the fourth over Sahara C C fifteen for four. அடுத்த பன்னெண்டு பால்ல பதினேழு ரன் வேணும். அவங்க டீம்மேட்ஸ்லாம் வந்து பேசுறாங்க. இங்க அஞ்சாவது ஓவர் போறதுக்காக பவுலர் பொன்னுச்சாமி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் ஷாட்டுக்கு கனெக்ட் பண்ணாரு. பந்து போயிருமா அப்படின்னு பார்த்தா ஃபீல்டர் கையில நின்றுருக்கு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். இங்க பால் நம்பர் டூ கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. கீப்பர் போயிருக்காரு, தீனா பிடிச்சிருக்காருங்க. இங்க கண்டிப்பா வந்து இந்த ஓவர் வந்து குரூசியலா ப்ளே பண்ணும். பொன்னுச்சாமி தான் எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைச்சா கண்டிப்பா ஒரு பால் பெரிய ஷாட் போய் விக்கெட்டை விட்டுருக்காங்க. After the fifth wicket loss new batsman ரும்ஹா வந்திருக்காரு. ஃபுல் டாஸ் பாலுங்க. இந்த பாலை வந்து ரெண்டு ரனுக்காக கால் இருக்கு. அங்க குயிக்கா இருக்காருங்க பவுலர். விட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அவரை என்ன காரணம், அவர் கால் அடிபட்டிருக்கு. அந்த கால் அடிபட்டதையும் பொருட்படுத்தாம இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும், அவங்க டீமுக்காக வந்து கடைசி வரைக்கும் போராடணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காரு. பாக்குறோம் அவரை. அவரோட கமிட்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பா கிரிக்கெட் ஒரு லவர்ஸ்னால இதை ஃபீல் பண்ண முடியும். Ball number four. Ah good ball. சூப்பரா பாலுங்க. எகைன் ஒரு ஃபுல்லர் டெலிவரி. கிரீஸ்குள்ள வந்துட்டு என்ன ஆகுதுன்னு நினைக்கிறேன். பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. இங்க டாட். பால் நம்பர் ஃபைவ். கேட்சா? எஸ்! இங்க குரூஷியல் பவுலர் குரூஷியல் டைம்ல ரெண்டாவது விக்கெட் இந்த ஓவர்ல எடுக்கிறாரு. விக்கெட் நம்பர் ஆறும் காலி. அவங்க டீமோட பெரிய ஹோப்பா இருந்தாரு இங்க மனோஜ். அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த மேட்ச் வந்து அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஒரு வேற மாதிரி இருந்துச்சு, செகண்ட் இன்னிங்ஸ் அதை விட வேற மாதிரி இருக்கு. அன்எக்ஸ்பெக்டட் மேட்ச்னு நம்ம சொல்லலாம். After the sixth wicket loss, last ball wide போட்டிருந்தாரு. Again reball down the ground போனாரு. இந்த பால் டேர்ன் ஆயிருக்கு. அந்த பால் டேர்ன் ஆகி போனதுனால இது வந்து ஒரு டபுள் ரன்னாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓவர் போட்ட பொன்னுச்சாமி வெறும் ஆறு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காருங்க. இந்த மேட்சை வந்து அவங்க சைடில் வச்சிருக்கிறதுக்கு அவரும் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்காரு. At the end of the fifth over Sahara C C twenty for six ஆடி இருக்காங்க. அடுத்த ஆறு பால்ல பன்னெண்டு ரன் வேணும். ஆறு பாலுக்கு பன்னெண்டு ரன். எந்த டீம் ஃபைனலில் போயின்றாங்க? இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் கார்த்தி. இங்கே ஒயிட் பால், ஒயிட் சிக்னல் வந்திருக்கு. பால் நம்பர் ஒன் அகைன். இங்க அவுட்டுங்க. இங்க ஸ்டெம்பிட்டு பாக்குறோம். ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் போச்சு, அந்த பால் அவுட்டா இல்லையான்னு சொல்லிட்டு. அந்த அம்பையரும் செக் பண்ணி சொல்லியிருக்காங்க, அந்த பால் வந்து not out அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒயிட் காலா வேற இருந்திருக்கு. ஆறு பாலுக்கு பன்னெண்டு ரன் இருந்த இடத்துல அந்த ரெண்டு வைடு போனதுனால இப்போ ஆறு பாலுக்கு பத்து ரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல இருக்கு. ஃபைனல் போறாங்கன்னு பார்க்கலாம். இங்க ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட் அடிச்சிருக்காரு, மடக்கி கையிலேயே போயிருக்கு. எஸ், இங்க விக்கெட் நடந்திருக்குங்க. விக்கெட் நம்பர் ஏழு காலி. கரெக்டா அடிச்சாரு, கைக்கே போயிருக்கு லாங் ஆன்ல. அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் காலிஸ் வந்திருக்காரு. அஞ்சுக்கு பத்து. குட் பால். இவர் பவுன்சர் டெலிவரி, விக்கெட் டாட்.
இது வந்து போய் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க இவ்வளோ ஒரு பால் பிடிச்சிட்டு தெரியலன்னு சொல்லிடுறாங்க.
அதுதான் இப்ப எனக்கு என்னன்னா.